பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறையில் ஓஎஸ்ஜே ஆபிதீன் அறக்கட்டளை சார்பில் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை ஆபிதீன் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் ஓஎஸ்ஜே ஆபிதீன் அறக்கட்டளை சார்பில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஆபிதீன் அறக்கட்டளை தலைவர் ஓஎஸ்ஜே காஜா முகையதீன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லால்பேட்டை அரபிக் கல்லூரி முதல்வர் நூருல் அமீன், ஜனப் முகமது ஃபாரூக் ஹாஜியார், முகமது இலியாஸ் மிஸ்பாஹி, ஷாப்ஜான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் உலக அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குரான் பாகம் முப்பது முழுவதும் மற்றும் கிராத் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் ஆபிதீன் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் திருப்பாலைத்துறை பகுதிகளைச் சுற்றியுள்ள ஜமாத்தார்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி நிர்வாகிகள், இமாம்கள் மற்றும் ஆண்கள், பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.